வாங்க, எல்லாம் நல்லா இருக்கல? இங்கே பாருங்க, அருகம்பில்லு மேலே கட்டியிருக்கேன் பாருங்க. இப்போ அருகம்பில்லு மேலே கட்டி விட்டு இங்கே பாருங்க, எருக்கம்பு மேலே கட்டிக்கிட்டு இருக்கேன். எருக்கம்பு மேலே
வெள்ளை இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
வெள்ளை இருக்கு மேலே கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ம்
விநாயகர் சதுர்த்திக்கு இதுதான் உகந்தது. அதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நம்ம ஒரு கோயிலில் பக்கத்தில் கோயிலில் இருக்குது இந்த வெள்ளை இருக்குது.
அதுதான் கொண்டுக்கிட்டு வந்து கட்டுறோம்.
ஆமாம், இந்த ஊசி நூல் போட்டு கோத்துக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி அழகாக இருக்குல்ல, இது மாதிரி கோத்துருக்கிறது.
ஆமாம், மணி மாதிரி அழகாக இருக்குது பாருங்க.
இது வேறு
நம்ம வீட்டில் எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம்னு பார்க்கலாம் வாங்க. சாயங்காலம் வாங்க எல்லாரும்.
ஆமாம், வேலை நிறையா இருக்குது.
ஆமாம், நீங்களும் என்னம்மா செய்கிறீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் செய்கிறதையும் க சாயங்காலம் சொல்கிறோம்.
இதோ மாவிளை தோரணம்லாம் அப்பா கட்டியிருக்காங்க. இதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கணும். இது வந்து நம்ம வாசல்லையே வந்து பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டு வாசல்லையே நம்ம வீட்டில் எப்போயுமே நான் பிள்ளையார் இருப்பார். நம்ம வீட்டுக்கு இவர் தான் காவல் தெய்வமாக இருக்கார். எப்போயுமே இங்கே ரெகுலராக விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம். இது பாருங்கள், இது வந்து வெள்ளை இருக்கு பிள்ளையார், திருவண்ணாமலையில் வாங்கிட்டு வந்தேன். இப்போ இதெல்லாம் நான் நல்லா இங்கே க்ளீன் பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டு அழகாக சுத்தம் பண்ணிவிட்டு பூவெல்லாம் வைப்போம். நிறைய வேலை இருக்குது, ஒவ்வொரு வேலையாக பார்ப்போம் வாங்க. இந்த களிமண் பிள்ளையார் தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கார். எதுவும் பெயிண்டெல்லாம் வைக்கல, அப்படியே செஞ்சு அப்படியே கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவரை வந்து எவ்வளோ தூரம் ஜோடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு செய்வோம். இப்போ சந்தனம் அடிச்சிருக்கேன், இப்போ குங்குமம்லாம் வச்சுப்போம். அவ்வளோதான். எப்படி ஜோடிச்சிருக்கோம் பாருங்க. பிள்ளையாருக்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம், அப்புறம் துண்ணூறு பட்டை எல்லாம் போட்டிருக்கேன். நல்லா இருக்கா? எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சுருக்கேன். பாருங்க, பிள்ளையார் நல்லா இருக்காரா? இந்த பிள்ளையாரை பாருங்க. இது வந்து வெள்ளருக்கு பிள்ளையார். இது வந்து திருவண்ணாமலையில் வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு மஞ்சள்லாம் தடவி இதுக்கும் பொட்டெல்லாம் வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் கொண்டு போய் சாமி கும்பிட்ற இடத்துல வச்சிடலாம்.
இந்த கொண்டாம இதுக்கும் ஒரு பட்டை போடுவோம்.
போடுங்க. <laughs> சின்ன பிள்ளையார் ஒரு
ஆமாம்,
துண்ணூறு பட்டை. மாவளை தோரணத்துக்கெல்லாம் பொட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ தான் பிள்ளையாருக்கு.
இப்போ பிள்ளையாருக்கு எல்லாம் செஞ்சு வச்சாச்சு. சாயங்காலம் பார்க்கலாம்.
கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிடையில பார்க்கலாம்.
ஆமாம், பார்க்கலாம். இப்போ எல்லாம் பொ பொட்டுக்கிட்டெல்லாம் வச்சு சாமியை கொண்டாந்து வச்சாச்சு இங்கே பிள்ளையாரை. சாயங்காலம் பார்ப்போம் கொழுக்கட்டை எல்லாம் செஞ்சு.
நல்ல நேரத்தில் பிள்ளையாரை கொண்டு வந்து வச்சாச்சு.
ஆமாம்,
இப்போ போய் சமையல் வேலையை பார்க்கலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காய்கறி அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். இந்த பாருங்கள், முருங்கைக்காய் கொஞ்சோண்டு புடலங்காய் இருந்தது, அது கொஞ்சம் முத்தலாயிடுச்சு, அதனால் அதையும் சாம்பாருக்கு அரிஞ்சிக்கலான்ட்டு அரிஞ்சாச்சு. காய்கறி இன்றைக்கி நான் போகலை கடைக்கு, எனக்கு போக நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரவங்களே வாங்கிட்டு வர சொன்னேன். எப்படி முத்தி போயிருக்கு பார்த்தீங்களா? நான் இந்த மாதிரி வாங்கவே மாட்டேன், பார்த்து காயை பார்த்து பிஞ்சாக வாங்க எடுப்பேன். எப்படி எடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு காய் தான் அரிஞ்சிருக்கேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு முத்தி பழமாகணுமோ அதை தான் பார்த்து எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லாமே முத்தல் காய் தான். மற்றபடி கேரட்டு, அவரைக்காய், பீன்ஸு இதெல்லாம் நல்லாயிருக்கு. முள்ளங்கி அதெல்லாம் நல்லாயிருக்கு. கத்திரிக்காய் வண்டியும் முத்தலாக தான் இருக்கும்.
கொண்டாமா, நான் அறிகிறேன். நீ போய் வேறு வேலையை பாரு. நான் அரிஞ்சு தரேன், நான் அரிஞ்சு தரேன், நீ போ.
சரி அரிங்க.
என்னென்ன காய் அரியணும்னா?
கத்திரிக்காய், முருங்கைக்காய், கொஞ்சோண்டு பூசணிக்காய் அரிஞ்சு போட்டிருக்கேன்.
சரி.
இந்த முள்ளங்கியும் கொஞ்சம் அவரைக்காயும் போட்டுக்கோங்க, போதும்.
ஆ சரி. ஆ சரி போ.
கத்திரிக்காய், முருங்கைக்காய், பூசணிக்காய் கொஞ்சம், கொஞ்சோண்டு புடலங்காய் இருந்தது அதுவும் போட்டிருக்கேன்.
ம் ம்
அப்புறம் ஒரு முள்ளங்கி, அவரைக்காய் அத்தனையும் போட்டு சாம்பார்.
அது சூப்பர் சாம்பார்.
ஆமாம், நம்ம வீட்டில் சாம்பார் எப்போயுமே நிறையா காய்கறி வகை வகையாக போட்டு தான் செய்வோம்.
நிறையா போட்டு வச்சுருக்கோம்.
அப்புறம் வாழைக்காய், நம்ம வீட்டில் காய்ச்ச வாழைக்காய் தான். இது மாதிரி பிஞ்சு வாழைக்காய் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வறுவலுக்கெல்லாம்.
ஆமாம்
அதனால் வாழைக்காய் நம்ம வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இதில் ரெண்டு காய் போட்டு வறுத்துருவோம். அவ்வளோதான், இன்றைக்கி சிம்பிளான சமையல் தான். மற்ற வேலையெல்லாம் இருக்குல்ல, அதுக்காக தான்.
ஆமாம், வேலை இருக்குது.
ம்
அதனால இன்னைக்கு சிம்பிள் சமையல்.
இப்போ காய் எல்லா காய்கறியும் போட்டு ஒரு நல்லா அரை வேக்காடு வந்துருச்சு. இதுக்கப்புறம் தான் நான் வந்து சாம்பார் தூள் போட்டுப்பேன். இப்போ நம்ம வீட்டு சாம்பார் தூள் தான் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு போட்டோம்னா போதும். வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம எல்லாமே அதில் பெருங்காயம், ஜீரகம், மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துருக்கோமா, அதனால் வேறு எந்த பொடியுமே சேர்க்க தேவையில்லை. இதுவே போதும். அப்படியே கொஞ்சோண்டு புளியும் ஊற வச்சுருக்கேன், அதையும் கரைச்சி அதில் ஊற்றி விட்டு நல்லா குழம்பு கொதிச்ச உடனே நம்ம இறக்கிக்க வேண்டியதான். இன்றைக்கி நான் தேங்காயெல்லாம் ஊற்றலை, அவ்வளவுதான். ஒரு தாளிப்பு ஒண்டியும் கொடுத்துட்டு நம்ம இறக்கிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கோ எப்போயாவது ஒவ்வொரு டைம் வந்து கொஞ்சோண்டு தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிப்பேன். சில டைம் இது மாதிரி தேங்காவே இல்லாமல் அப்படியே இறக்கி வச்சுருவேன். ரெண்டு மாதிரியும் சாம்பார் வைப்பேன் நான். இன்றைக்கி தேங்காய் இல்லாத சாம்பார் தான். அவ்வளோதான். மிளகா, கடுகு, கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சு சாம்பாருக்கு. சாம்பார் வேலை முடிஞ்சிருச்சு. அருமையான காய்கறி சாம்பார் ரெடி. சாம்பாரும் வாழைக்காயும் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம், வேறு எதுவும் செய்யலை. ஏன்னா நிறைய வேலை இருக்கா அன்றைக்கி. இதோ கடல ஊறிக்கிட்டு இருக்கு, இது வேறு அவிக்கணும், அப்புறம் கொழுக்கட்டை செய்யணும், இந்த வேலையெல்லாம் இருக்கா. அதனால் சிம்பிளாக சமையல் முடிச்சாச்சு. இந்த அவலை வந்து ஒரு வெள்ளைப்பாகு விட்டு ஒரு ஸ்வீட் பண்ணிக்குவோம். கொஞ்சமாக வெல்லம் எடுத்து போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு தண்ணி அது கரையிறதுக்காக. இப்போ இந்த அவலை வந்து அலசிட்டு எடுத்துக்கலாம். தண்ணியில் ஊற வச்சிடாமல் அப்படியே அலசிட்டு அள்ளிக்குவோம். அப்படியே இந்த பாருங்கள், கொண்டக்கடலை அவிச்சு தாளித்து வச்சுருக்கேன். எல்லாம் ரெடி ஆகிட்டு எல்லாம் இனிமேல் எடுத்து வச்சு சாமி கும்பிட வேண்டியதான். அவ்வளோதான். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அலசி வச்சுருக்க அவ்வளோ அதில் சேர்த்துடலாம். சேர்த்து விட்டு கலரி விட்டு அப்படியே ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். இதில் கொஞ்சம் தேங்காய் பூவும் ஏலக்காய் பொடியும் போட்டிருக்கேன். அப்படியே கிளறி விட்டு ஒரு தாளி பொண்டையும் கொடுத்துடலாம். அதுக்கு அப்படியே கொஞ்சமாக நெய் ஊற்றி நாலு முந்திரி, நாலு திராட்சை, நாலு முந்திரி இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். அப்படியே பொரித்து இந்த அவலில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். விநாயகர் விநாயகருக்கு பிடிச்ச அவல் ஸ்வீட் ரெடி. அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
வினோதா அப்படிங்கிறவங்க, அப்புறம் அர்ஜுன் ஒருத்தவங்க பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதம். அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடலாம்.
அவங்க வாழ்க்கையில் நலமுட வாழணும், அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக சகல செல்வமும் பெற்று நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கார்த்திங்கிறவங்க சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு நல்ல பொண்ணு அமைஞ்சு அமோகமாக சட்டுன்னு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும், சகல செல்வமும் பெற்று நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் காய்ச்ச பூசணிக்காய் கீற்று போட்டு வச்சுருக்கோம். இது இது ஒரு வீட்டுக்கு கொடுக்க, இது ஒரு வீட்டுக்கு கொடுக்க, இதில் நம்ம கொஞ்சம் அரிஞ்சிக்கிட்டு இதுவும் இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துடலாம். அப்புறம் அந்த பூசணிக்காயில் நாங்கள் சாம்பார் வைப்போம், கூட்டு வைப்போம். வேறு என்ன ஏதாவது புதுசாக எதுவும் டிஷ் பண்ணலாமா? அப்புறம் வந்து பூசணிக்காய் மோர் குழம்பு தான் வச்சோமே அன்னைக்கு.
மோர் குழம்பு வைக்கலாம்.
அப்புறம் பூசணிக்காயில் அப்புறம் அல்வா செய்வாங்க, அதுவும் ஒரு நாளைக்கு செஞ்சு பார்க்கணும். வேறு என்னெல்லாம் டிஷ் செய்யலாம்னு கமெண்டில் சொல்லுங்கள். யா யாருக்கெல்லாம் பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லுங்கள்.
இதை கொண்டு நான் கொடுத்துட்டு வரேன், நீங்கள் வீடியோவை பார்த்துக்கிட்டு இருங்க.
சரி, போய்ட்டு வாங்க.
வாங்க, சாமி கும்பிட்ருக்கோம் பாருங்கள், என்னென்ன வச்சுருக்கோம்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை, மோதகம், சுண்டக்கடலை, ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை எல்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள்.
ம்
எப்படி சாமி சு சோடிச்சிருக்கோம்னு பாருங்கள். வாழைப்பழம்.
பிள்ளையாருக்கு எருக்கம்பூ மாலை, அங்கே ஒரு பிள்ளையார், அது எப்போவும் இங்கேயே இருக்கிற பிள்ளையார் அவர்.
ஆமாம், இவரை தான் கொண்டு கரைக்கிறது.
இவர் இவர் இப்போ எப்பயும் இங்கேயே இருக்கவர். இவங்க எல்லாரும் எப்பயும் இருப்பு இருக்கிறவங்க.
ஆமாம்,
இவர் தான் கரைக்கிற பிள்ளையார். பாருங்க, நம்ம வீட்டு பூஜையை அவல் ஸ்வீட் பண்ணோம்ல அது.
நம்ம வீட்டு பூஜை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமாண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு எனக்கும் கமாண்டில் க போடுங்க, பார்க்குறேன். உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து நான் பண்ணிக்கிறேன் தரிசனம். உங்கள் அனைவருக்கும் சேர்ந்து நான் பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் அமோகமாக நல்லா இருக்கணும்.
எல்லாருக்கும் இனிய Vinayaka chaturthi வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Vinayaka chaturthi வாழ்த்துக்கள்.
Vinayagar Chaturthi வாழ்த்துக்கள்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.